ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு உளுந்தை வச்சு பெருமாள் கோவிலில் கொடுக்குற ஸ்பெஷல் வடையை தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, டேஸ்ட்டையும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்த்துருவோமா, செஞ்சுருவோமா, சாப்பிட்ருவோமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 5 பொருள் தாங்க தேவை. ஃபஸ்ட்டு உளுந்து எடுத்துக்கலாம் நம்ம. நான் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தான் எடுத்துருக்குறேன். கல் தூசிலாம் இல்லாமல் நான் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அது மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. உடச்ச உளுந்து தாங்க எடுத்துருக்குறேன். முழு உளுந்தும் கூட எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 3 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதில் உள்ள அழுக்கு எல்லாம் வெளில வந்துடுங்க. 3 டைம்ஸ் வாஷ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. பார்க்க கம்மியாக இருக்கும், ஊறினதுக்கப்புறம் நிறையா இருக்குங்க. ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், பொசு பொசுன்னு. இந்த பாருங்க, உளுந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேங்க நான். அந்த கருப்பு தோலெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாங்க, அப்படியே எடுத்து போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட வேண்டியதாங்க. நம்ம ஊற வச்சுருந்த உளுந்து. நெக்ஸ்ட்டுங்க சீரகம், மிளகு, உப்பு, கருவேப்பிலை, இந்த 4 பொருளை தாங்க நான் சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை தனியாகவும் சேர்த்துக்கலாம், இது கூட அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அது தனியாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. தண்ணியே சேர்க்கலைங்க நான். தண்ணியை கொஞ்சம் கூட சேர்க்கல, சுத்தமாக வடிகட்டி தாங்க எடுத்திருக்கேன் நான். தண்ணியில் தொட்டுட்டு நம்ம அந்த இதை தொட்டால் ஒட்டக்கூடாது கையில். அரிசி மாவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்காங்க. நல்லா வடை மாதிரி வடை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, கையில் ஒட்டாமல் இருக்கணுங்க. நான் இலையில எண்ணெய் தடவி அதுக்கு மேலே தடவுனா, தடவி எண்ணெயில் போட்டால் நல்லா வருங்க. ஏன்னா கையில் செய்கிறத விட இலையில செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேங்க. நல்லா வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் அவ்வளோதாங்க. எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன், அதில் போட்டு எடுத்து. மோஸ்ட்லி நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணி போட்டால் டக்குன்னு வெந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ பொஸ் பொஸ்ன்னு பபிள்ஸ் வருதுன்னு. அவ்வளோதாங்க, திருப்பி போட்டாச்சுங்க. நல்லா அருமையான டேஸ்டியான கருப்பு உளுந்து வடைங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்துருவோங்க. எடுத்து டேஸ்ட் பண்ணிடுவோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ரொம்பவும் சூப்பராகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியும் கூட, எல்லாருமே சாப்பிடலாம். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye. Thank you. Welcome to my channel.